இந்த Positive எனர்ஜி வர்றதுக்கு நம்ம என்ன செய்யணும்? இதை யாரு வந்து அந்த ஆறாதார சக்கரங்களை அண்டத்தில் உள்ளது நம்ம பிண்டத்தில் இருக்கிற அந்த ஆறு சக்கரங்களை நம்மளுடைய தாத்பரியத்தை அதோடைய பவரை உணரும் போது படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல் அப்படிங்கிற விஷயத்த பிச்சு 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 தூக்கிறாங்க. இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல சித்தர்களோட தரிசனம், சித்தர்கள் வந்து அங்க மூச்சு எடுக்கிறது, வாசி பண்றதுன்னு தெரியும். கண்ணை மூடி உட்காந்துக்கணும்.
எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
ஓம் குருவே துணை. அம்மையப்பன் பாதத்தோடு குருவின் பாதம் ஆதி முதல் பதினஞ்சு சித்தர் பாதம் போற்றி செய்து இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். இது ஒரு அற்புதமான வாய்ப்பை எனக்கு தந்த உயர்திரு டாக்டர் Rajanilai ராசேன் ஐயா அவர்களுக்கு வந்து நன்றி. ஆஹ் ஒரு நல்ல வாய்ப்பு, நல்ல தருணத்துல நம்ம இன்றைக்கு சந்திக்கிறோம். ஆஹ் பொதுவாக என்னன்னா, நம்ம திருப்பி சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, பொதுவாக வெற்றி பெறுதல் வெற்றி பெறுதல்னா நம்மளை சுற்றி எந்த வார்த்தைகள் சொல்றீங்களோ நம்மளை சுற்றி அந்த ஆறா இருக்கும். ஆஃபீஸில் நீங்க ஆஃபீஸில் வந்து வெற்றி வெற்றி சக்சஸ் சக்சஸ் சொல்லுவாங்க. உலக மகா நடிகன் சிவாஜி கணேசன் வந்து முதல் பேச சக்சஸ் சக்சஸ்ங்கிற வார்த்தை தான் பேசினார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து வெற்றிங்கிற விஷயம் சொல்றோம். அப்போ வந்து என்னன்னா, நமக்கு வெற்றிங்கிறது தான் ஒரு விஷயம், நல்ல விஷயம். ஸோ வந்து அந்த சக்சஸுக்காக தான் நம்ம போராடுற ஒரு விஷயம். அதனால நம்ம எந்த பாசிட்டிவா நம்ம சொல்லிட்டு இருக்கிறோமோ, ஜெயிச்சிருவ, கிடைக்கும், பாசிட்டிவா சொல்ல சொல்ல நம்மளை சுற்றி பாசிட்டிவ் எனர்ஜி வரும். எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? இதை மட்டும் செய்யணும். இந்த பாசிட்டிவ் எனர்ஜி வர்றதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்காக சொன்னா, எதையோ இந்த ஏறக்குறைய வந்து பயிற்சிகள், மூச்சு பயிற்சிகள், பிராணாயாமங்கள், இது மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாம் சொல்லி சொல்லி சொன்னாங்க. ஆனா இதுக்கு மூலமா இருக்கிறது யார் அப்படின்னு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் அல்லவா? பேசிக்கான விஷயம் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏறக்குறைய அத்தனை பேருமே சித்தர்கள் தான். அத்தனை பேருமே சித்தர்கள் தான். அவங்க தான் வந்து நம்மளோட உடம்பு அண்டத்தில் உள்ளது பிண்டம், பிண்டத்தில் உள்ள அண்டம் சொல்லி விஷயம் சொன்னதே அவங்க தான். அப்ப அண்டத்தில் இருக்கிறது பூரா நம்ம உடம்புல இருக்குது, உடம்புல இருக்கிறது பூரா இங்க இருக்கிற விஷயம் சொன்ன பூராமே வந்து பதினெட்டு சித்தர்கள் தான் கண்டிப்பா. பதினெட்டு சித்தர்கள்னா பதியை எண்ணிய சித்தர்கள் பேருங்க. இந்த பதினா மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கை, சகசிராரம். இந்த சக்கரங்களுடைய மகிமைகளை அதனுடைய அறிந்தவர்கள், உணர்ந்தவர்கள் சித்தர்கள் மட்டுமே, வேற யாருமே கிடையவே கிடையாது. அப்போ அப்ப இது எப்ப இதை இதை யாரு வந்து அந்த ஆறாதார சக்கரங்களை அண்டத்தில் உள்ளது நம்ம பிண்டத்தில் இருக்கிற அந்த ஆறு சக்கரங்களை நம்மளுடைய தாத்பரியத்தை அதோடைய பவரை உணரும் போது உதாரணம் வந்து மூலாதார சக்கரம் யாராருக்கு வந்து ஆக்டிவ் ஆகாதோ அவங்களால தான் அருள்வாக்கு குறியெல்லாம் சொல்ல முடியும், அருள்வாக்கெல்லாம் குறி சொல்ல முடியும். ஒரு சிலர் கிராமத்தில் இருப்பாங்க, அந்த காலத்துல சைக்கிள் போவாங்க. அப்ப சைக்கிள்ல போகும்போது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பின்னால கை இரும்பு சைக்கிளா இருக்கும். அது போகும்போது என்னன்னா அந்த மூலாதாரம் அடிவிடும். அடிவிடும் போது அவங்களை தண்ணி அறியாமலே வாக்கு பலிதம் வரக்கூடிய குறி குறி சொல்லக்கூடிய ஆற்றல்லாம் நாம் நாம் தெரிஞ்ச நான் நான் பார்த்திருக்கேன், ஒரு சிலர் பார்த்திருக்கேன். அப்ப அந்த வாக்கு பலிதம் மறக்க மூலாதாரம் ஆக்டிவேஷன் ஆகணும், செயல்படணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அப்ப தானே செயல்படும், இல்லைன்னா மந்திரங்கள், தந்திரங்கள், மூச்சு பேச்சல், குண்டலினி இதெல்லாம் சொல்ற விஷயங்களையும் நாம் போதணும். அப்ப மூலாதாரத்தில் மூண்டலும் கலனை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து. அப்ப மூலாதாரத்தில் இருக்கிற சக்தி எழுப்பணும் அப்படின்னா காற்று தான் போகணும், மூச்சு பயிற்சி தான் போகணும். ஓம்னு போறான்னா உள்ள போய் மூலாதாரத்துக்கு வரணும். அப்ப அதுக்கு பயிற்சிகள் நிறைய சொல்லி வச்சிருக்காங்க. இது மட்டும் குருமுகமாக அறிந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயம் பூராமே வந்து இந்த விஷயங்கள் தவறா போனா வேற ஏதாவது பாதிக்கப்படும். ஸோ வந்து குரு நம்மளுக்கு வழிகாட்டுதலின்படி இந்த இரண்டு மூச்சு, அதாவது மொத்தம் மூன்று சுவாசங்கள், வலது பக்கம் போடுறது, இடது பக்கம் போடுறது, ரெண்டு மூக்குலையும் வரக்கூடிய சுவாசங்கள் வரும். ரெண்டு மூக்குலையும் வரும்போது நம்ம இவ்வுலகத்துடைய அமைப்பில் இருக்கக்கூடாது, தியானங்கள் மட்டும் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு. இவ்வுலக வாழ்க்கையில் இல்லாமல் எப்ப பரம்பொருளா பரம்பொருளான இறைவனை வழிபடுறதுக்கு மட்டுமே வச்சுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த அவங்க சொல்லி வச்சிருக்காங்க. அப்போ ஒரு பொது வாழ்க்கைக்கே அப்படிங்கிற போது சூரியகலை அப்படின்னு சொல்லி வலது மூக்கில் ஓடும்போது தான் வந்து பொது வாழ்க்கைக்கு பண்ண சொல்றாங்க. இதே மாதிரி வந்து தன்னுடைய குடும்ப வாழ்க்கை வந்து சந்திரகலை ஓடும்போது எல்லாம் பண்ண அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. அப்போ நமக்கு இதெல்லாமே வந்து சுழுமினை ஓடும்போது ஒன்லி தியானம், இது மட்டும்தான் வந்து அந்த காலத்துல அவங்க சொன்ன விஷயங்கள். இது இது நிறைய சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன விஷயங்கள் நிறைய நம்மளுக்கு புரிஞ்சுக்க முடியாது. எந்த விஷயத்தையுமே சக்கரத்தை சக்கரத்தோட கலர்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. அது ஒரு மூலாதாரம்னு எவ்வளவு விஷயத்தை எடுத்திருக்காங்க, சுவதிட்டானம்னு எவ்வளவு எடுத்திருக்காங்க. படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல் அப்படிங்கிற விஷயத்த பிச்சு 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 தூக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் சொல்லக்கூடிய விஷயம் ஞானமே அவங்களே உணர்ந்தவர்கள் அப்படின்னு அர்த்தம், அறிந்தவர்கள், உணர்ந்தவர்கள் அப்படின்னு ஒரு விஷயம். ஸோ வந்து அவங்களோட துணையினாலதான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். இந்த பேசிக் இப்போ இது என்னென்ன பயிற்சியில் வரணும்னா பேசிக் ஃபவுண்டேஷன் வந்து நம்மளுக்கு ஒரு சித்தர்களுடைய அனுகூலம் இருக்கணும். அப்ப சித்தர்கள் வந்து வை அவங்க தொடாத துறைகள் எதுவும் கிடையாது. வைத்தியத்தை பத்தி பண்ணியிருக்காங்க, வைத்தியங்களை பத்தி பண்ணியிருக்காங்க. அப்ப வைத்தியத்திலையும் வந்து ஏகப்பட்ட போகரெல்லாம் தொட்ட விஷயங்கள் ஏகப்பட போகர் பன்னீராயிரம் அகஸ்தியர் பண்ணது ஏகப்பட்ட நூல்கள்லாம் சித்தர்களால் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நம்ம நடைமுறையில வந்து எத்தனையோ நமக்கு யாரே சொல்ல முடியாது. அப்ப என்னன்னா இந்த பதியை எண்ணியவர்கள், பதியை உணர்ந்தவர்களால் தான் வந்து இது மாதிரி நூல்களை எல்லாம் தொடங்க அர்த்தத்தையே சொல்ல முடியும். வரும் பக்கரவி சித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பட்சி என்னும் முக்கரதூர கமுனீப. இது வந்து அருணகிரிநாதர் சொல்றோடைய பக்கரவி பொற்கலனை இட்ட நடை. பக்கரவிங்கிறது பக்கத்துல இருக்கிற சூரியன் தான் பக்கரவி. பொற்கலனை இட்ட நடை, தங்கத்தால் அணிந்த ஆபரணங்களை அணிந்து எப்படி போகுமோ அது போல வந்து சூரியகலை போகுமா. பக்கரவி பொற்கலனை இட்ட நடை அப்படி வந்து அப்படி போகுமா. இந்த சுவாசமத்தோட சப்தம் வந்து அவங்க சொல்லி வச்சிருக்காங்க. அப்ப இதெல்லாமே வந்து அவங்க சொன்ன விஷயங்கள் தான். இப்ப இந்த சக்கரங்களை பத்தி சொன்ன விஷயங்கள் எல்லாமே ஆண் பெண் யாரா இருந்தாலும் சரி, அந்த சக்கரங்கள் வந்து மூலாதாரம் வந்து பெண்களுக்கு இடமாகவும் ஆண்களுக்கு வலமாகவும் சுத்தும் அப்படிங்கிற அமைப்பு வரும்போது அந்த தண்டுவடத்திலிருந்து வரக்கூடிய தான் வந்து ராகுன்னு சொல்லப்படு தண்டுவடம் தான் வந்து காயத்ரி மந்திரம் இருபத்தி நாலு எழுத்துன விஷயத்தை எல்லாமே சொன்னவங்க அவங்க தான். சரிங்களா? அப்ப இருபத்தி நாலுக்குள்ள எல்லாமே சக்கரங்கள் உண்டு, பஞ்சபூதங்கள் உண்டு, எல்லாமே உண்டு. இப்ப நம்ம இது பார்த்துக்குவோம். அப்ப இதுக்கு எல்லாம் தாண்டி வரும்போது என்ன, மூளைக்குள்ள வருது. மூளையிலையும் நிறைய விஷயங்கள் இருக்கு, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. இப்ப நம்ம அடிப்படை ஒரு சில விஷயங்களை மட்டும் பார்ப்போம். இப்போ நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? நம்மளுக்கு ஏதாவது ஒரு குரு நம்மளுக்கு சொல்லிக்கிறாச்சு. குருவின் மூலமாக ஏதாவது ஒரு சித்தரை கை கொள்ள வேண்டும். குருவின் மூலமாக ஏதாவது ஒரு சித்தரை கை கொள்ள வேண்டும். சித்தர்னா எல்லாரும் ஒரே மாதிரிதான், அத்தனை பேரும் சித்தர்கள் தான். ஆகாயத்துல பிறந்தவங்க. போகரல் என்ன பண்ணாரு, மெக்கா மதினா போய் அங்க போய் ரசம் எடுக்க போனவர் அங்க போய் உட்காந்துட்டார், ஜம்முன்னு உட்காந்துட்டாரு. அப்புறம் ரெண்டாவது போய் புலிப்பாணி போய் அவர் கூட்டிட்டு வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அவங்க போய் சுத்துறதுங்கிற விஷயம் அவங்க தேடுதலுக்காக போகக்கூடிய விஷயம் நிறைய சித்தர்கள். அப்ப வந்து ஆகாய மார்க்கத்துல போனாங்க. அதே மாதிரி பஞ்சபூதங்களையும் தன் இணைத்து கொண்டவர்கள். நிலத்துல போனவங்க, அவங்க சம் சம் அவங்க மறைந்த இடம் நிலத்துல போயிருப்பாங்க, நீர்ல போயிருப்பாங்க, நெருப்புல போயிருப்பாங்க, காற்றுல போயிருப்பாங்க, ஆகாயத்திலையும் போடுறது உண்டு. அப்போ காற்றுல மறைஞ்ச சமீப காலகட்டத்துல வள்ளலார் வந்து காத்துல மறைஞ்சதா சொல்றாங்க. இதே மாதிரி நிறைய எத்தனையோ மகான்கள்லாம் வந்து திருவண்ணாமலையில எல்லாம் வந்து சாதாரண விஷயம் இல்லை. புறமே வந்து மலக்குள்ள போதாமே சிவனடியார்கள் எல்லாருமே சித்தர்கள் தான், பெரும் சித்தர்கள் தான். மலையே லிங்கமான அமைந்தது திருவண்ணாமலை அப்படின்னு ஒரு விஷயத்தை அதுக்காக சொன்னாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து நம்ம நடக்கிறதுக்கு முக்தி வேணும். இறைவன் பிறந்திருந்தா தான் அந்த அமைப்பெல்லாம் கொடுப்பான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ வந்து சித்தர்கள் நம்மளுக்கு தேவை. அப்ப சித்தர்கள் யாரு? விஸ்வாமித்தர் இருந்தார், காயத்ரி மந்திரம் கொடுத்து விஸ்வாமித்தர் இருந்தாரு, போகிறதுலயும் இருந்தாரு, கொங்கணவர் வந்து ரசவாதம் எல்லாம் பண்ணார், திருப்பதியில் இருக்கிறாரு. இதே போல இடைக்காட்டர் திருவண்ணாமலையில் இருக்காரு. சித்தர்கள் எங்கெங்க ஸ்தாபிதமாயிருக்கோ அந்த கோயில்ல தான் வந்து மக்கள் நடமாட்டம் தேடுதல் நிறைய இருக்குது. இதைத்தான் வந்து வெளி வெளிநாட்டில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் முதல் கொண்டு எல்லா பக்கம் தேடிட்டு வராங்க. தேடாத இடங்கள் கிடையவே கிடையாது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இடத்துலையும் தேடுறாங்க. அப்ப வந்து என்னமோ இருக்கு ஒரு இந்தியாவுல வந்து என்னமோ இருக்கு அப்படிங்கிறதுக்காக எந்த பழைய பெருங்கோயில்கள் எல்லாமே தேடி வர்றாங்க. இப்ப நம்மளுக்கு சித்தர்களை வழிபடணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துருது. அப்ப சித்தர்களை வழிபடுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது ஒரு மாம்பலகை, மாம்பலகையில் போட்டு வெள்ளை துணி, அதே மாதிரி அவங்களுக்கு முன்னாலே வந்து ஒரு மாம்பலகை போட்டு நம்ம நாம் உட்கார்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு முன்னால வந்து ஆப்போசிட்ல ஒரு பீடம் ஒன்று வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப நாம வடக்குமும் உட்கார்ந்தா அவங்க தெக்குமுமா குரு வந்து தெக்குமும் உட்காரணும். அது மாதிரி ஒரு விஷயத்த தயார் பண்ணிக்கணும்.
அப்போ சித்தர்களை வழிபடுறதுக்கு நம்ம கணக்கு போட்டாச்சு. போட்டு நெய் தீபம் வச்சுக்கலாம், நெய் தீபம் வச்சுக்கலாம். அப்போ கூட என்ன வைக்கணும், ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே வச்சுக்கலாம். ஒரு வா பழம் வந்து ஒரு வாழைப்பழம், மற்றபடி என்ன இருக்கோ ட்ரை ஃப்ரூட்ஸ் பூராமே வைக்கலாம், நிறைய வைக்கலாம். என்னென்ன நம்மளுக்கு கிடைக்குதோ பேரிச்சம்பழம் வச்சுக்கலாம், முந்திரி வச்சுக்கலாம், பாதாம் வச்சுக்கலாம். இது மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ் என்ன இருக்குதோ அத்திப்பழம் வைக்கலாம். இது மாதிரி பழங்கள் எல்லாமே வைக்கலாம். வச்சுட்டு என்ன பண்ணணும், விளக்கு வச்சுட்டு என்ன பண்ணணும்னா அதுக்கு ஒரு மந்திரம் உண்டு. சித்தர்களை கூப்பிடுறதுக்கு அகஸ்தியர் சொன்ன மந்திரம் உண்டு. ஓம் சிங் ரங் அங் சிங், இதுதான் சித்தர் கூப்பிடக்கூடிய மந்திரம். அப்போ இந்த இந்த மந்திரத்தை நம்ம வந்து பர்டிகுலர் உருவேற்றக்கூடிய நாள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் உத்திராடமும் திருவோண நட்சத்திரமும் ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய வேலை. அதாவது கடைசி நாலு பாதங்கள் வச்சுக்கலாம். உத்திராடம் கடைசி பாதம்னு, திருவோணம் முதல் பாதம் சேர்ந்து இருக்கக்கூடிய நாள்ல வந்து அந்த நேரம் ஏறக்குறைய முடியக்கூடிய நேரத்துல பூஜை பண்ண ஆரம்பிக்கலாம். முதல் முதல் பௌர்ணமி நாளா இருந்தா ரொம்ப சிறப்பு. அப்போ உத்திராடம் வருவது என்னன்னா கடகத்தில் சூரியன் இருப்பார். கடகத்துல கடக மாசங்கிற ஆடி மாசம் ஆரம்பிச்சது ரொம்ப சிறப்பு. பண்ணிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஜபம் அந்த மந்திரத்துல சொல்லிட்டே இருக்கணும். அவங்கள நினைச்சு ஜெபம் பண்ணணும். கண்ணை மூடி உட்கார்ந்து கொள்ள வேண்டும். நமக்கு முன்னால் ஒரு வெள்ளை துணி போட்டு ஆஹ் அவங்க அமர்ற மாதிரி வந்து போட்டு சுத்தமான வஸ்திரம் போட்டு உட்காந்துக்கணும். நாம ஜெபம் பண்றதுக்கு ஆரம்பிக்கணும். இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல சித்தர்களோட தரிசனம், சித்தர்கள் வந்து அங்கே மூச்சு எடுக்கிறது, வாசி பண்றதுன்னு தெரியும். கண்ணை மூடி உட்காந்துக்கணும். குறிப்பிட்டு வந்து சப்தம் கேட்கறதுக்கு ஆரம்பிக்கும். அவங்க வந்து உள்ள வந்து மந் மூச்சு எடுக்கிறது, இந்த மூச்சு எடுக்கிற சத்தமெல்லாம் நம்மளுக்கு நல்லாவே கேட்கும். அதனால போதும் அப்படிங்கிறதுக்கு மூச்சு நின்ன பிறகு நம்ம வந்து இறைவா ரொம்ப சந்தோஷம், நீங்க வந்ததுக்கு ரொம்ப கருணைக்கு நன்றி, உங்களுடைய அருளுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி கேட்டு நம்ம அவங்ககிட்ட இருந்து உத்தரவு கேட்ட பிறகு பர்மிஷன் வாங்கி முதல் கையை திறந்தே நம்ம கையில் தான் முகத்தை முழிச்சு கொண்டு பார்க்கணும். இது ரெகுலராக வழிபட வழிபட அந்த சித்தர்களோட வைப்ரேஷன் வந்துடும். நினைக்கும் போது போல சித்தர்கள் நினைச்சு சாப்பிடுங்க, சித்தர்களுக்கு பண்ணுங்க. சித்தர்களாலதான் வந்து உலகே ஆண்டவர்கள் சித்தர்கள் மட்டும்தான். அப்போ உலகத்து ரகசியங்கள் தெரிஞ்சவங்க பூரா சித்தர்கள் ஒண்ணுதான். அதனால சித்தர்களை வழிபடுறதுல நம்ம யோசிக்க கூடாது. எந்த சித்தரை வேணாலும் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சதை போங்க. அந்த சித்தர்களாலதான் வந்து மிகப்பெரிய சாம்ராஜ்யங்கள்லாம் வந்து சித்தர்களோட அருளோட தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிக்கலாம். அந்த கருவூர் சித்தர் உதவி செஞ்சது. ஸோ வந்து இந்த சித்தர் வழிபாடு செஞ்சுங்க, வாழ்க்கையில செம்மையான வாழ்வு பெற்று பேரும் பெற்று புகழும் பெற்று நீங்களும் சித்தர்களாருமாகி மூச்சு பயிற்சி மற்ற விஷயமெல்லாம் குருமுகமா இருந்து கொள்ளலாம். ரொம்ப சந்தோஷம். அனைவரும் வந்து சித்தர்கள் அருள் பெற்று பல்லாண்டு வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.